SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. மனசுல வந்து தன்னம்பிக்கை தோணும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அந்த தன்னம்பிக்கையின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. எடுத்துக்கிட்ட வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா பண்ணுவீங்க. எந்த டயத்துல முடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த டயத்துக்குள்ள கரெக்டா டக்கு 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 டக்குன்னு எல்லா வேலைகளையும் எல்லாமே முடிச்சிடுவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்துல தொழில் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதனால கவனமா இருந்துவோங்க. தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதன் மூலமா சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராசி அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால லாபஸ்தானத்திலிருந்து இவருடைய ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பதியுது. பூர்வீக சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். பூர்வீகத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து நல்ல செய்தி உங்களுடைய காதுகளுக்கு வந்து சேரும். ராசி அதிபதி ராசி அதிபதி லாபஸ்தானத்துல வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த டயத்துல வந்து லாபஸ்தானம் வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் வந்து சிம்மம். அப்போ சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சிம்மம் வீடு தான் வந்து பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான வீடு. ஒரு அரசாங்கத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்துல அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அரசு சம்பந்தமான ஒரு எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வந்து இந்த டயத்துல நல்லபடியான உங்களுடைய மனசு சந்தோஷமான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கும். ஆனா பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள்ல வந்து கொஞ்சம் குறைவாதான் உங்களுக்கு உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியா வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த அந்த ஒரு லாபத்தை வந்து குறைபாடுகள் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இந்த வாரம் வந்து பன்னிரெண்டாம் தேதி நல்ல சுறுசுறுப்பா எல்லா வேலைகளுமே பார்ப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சோம்பல் தனத்தை எல்லாத்தையும் விட்டுருவீங்க. எல்லா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஒரு ஆக்டிவா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த டயத்துல பன்னிரெண்டாம் தேதி ரொம்ப சந்தோஷமா வந்து எல்லா வேலைகளையும் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு இந்த நாட்கள்ல வந்து புதிய முயற்சிகள் தாராளமா பண்ணுங்க. புதிய முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். இந்த நாட்கள்ல வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா அரசு சம்பந்தமான வேலைகளோ இல்லை அப்படின்னா எந்த வேலையா இருந்தாலும் சரிதாங்க, எந்த புதிய முயற்சியா இருந்தாலும் சரிதான். திருமணம் தொடர்பான முயற்சிகளை புதிய முயற்சி இல்லை அப்படின்னா வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான புதிய முயற்சி, ஒரு வாகனம் வாங்குறதுக்கான புதிய முயற்சி, புதுசாக ஒரு வேலைக்கு போறதுக்கான புதிய முயற்சி, எதா இருந்தாலும் இந்த பதிமூணு பதினாலு இந்த நாட்கள்ல பண்ணீங்கன்னா வெற்றிகளை கொடுக்கும். வருமானம் உயரும். வருமானம் வந்து இந்த நாட்கள்ல வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். வருமானம் கிடைக்கும். கன்ஃபார்மா வந்து இந்த டயத்துல பெரிய லெவல்ல வந்து ஒரு வருமானம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். வரத்துக்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு இந்த நாட்கள்ல வந்து உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து கொஞ்சம் கவனமா இருந்தவங்க, கவனமா இருந்து புதிய முயற்சிகள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. அந்த விஷயத்துல வந்து ப எப்போ பதினஞ்சு பதினாறுல பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நல்லா சக்சஸ் நல்லா சக்சஸ் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு இந்த நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் தாராளமாக பண்ணலாம். ஒரு இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல வந்து கவனமாக இருந்தவங்க இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல வந்து கன்ஃபார்மாக வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து புதிய முயற்சிகள் பண்ணுங்க. இந்த டயத்தில் அந்த முயற்சிகள் மூலமாக வந்து வெற்றிகள் கிடைக்கும். புதுசாக கான்ட்ராக்ட் போடுறது, புதுசாக ஒரு புதுசாக வந்து ஒரு வீடு பத்திர பத்திரப்பதிவுகள் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இந்த நாட்களில் தாராளமாக பண்ணலாம். புதிய வேலை வாய்ப்பு, புதுசு புதுசாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தான், அதை வந்து அதில் தாராளமாக இறங்குவீங்க. இறங்கி அதில் சக்ஸஸ் பண்ணுங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க, சக்ஸஸ் பண்ணலாம். இந்த நாட்களில் எப்போ பதினேழு பதினெட்டில் வந்து தாராளமாக சக்ஸஸ் பண்ணலாம். வருமானம் தரக்கூடிய வேலைகள் வந்து உங்களை உங்களை தேடி வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் வந்து புதுசாக புதுசாக ஒரு வீடு வாங்கலாமா, இல்லை இருக்கிற வீட்டிலேருந்து வேற ஒரு வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற ஐடியா வச்சுட்டவங்க கூட இந்த நாட்களில் வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லாமே நடக்கிறதுக்கான நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு. துலாம் ராசிக்காரங்க வந்து என்ன வழிபாடு பண்ணலாம்? முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான், ஏழாம் அதிபதி செவ்வாய். அப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், மூன்றாம் அதிபதி குரு பகவான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எட்டாம் இடமான மறைவு ஸ்தானமா இருந்தா கூட அதன் மூலமா வர சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து அங்க இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு தீர்த்து வச்சிருவார். இவங்களுடைய குரு செவ்வாய் இவங்களுடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வருமானம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் இடத்துல வந்து பதியுது. அப்போ தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், இளைய ச இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ குரு செவ்வாயினுடைய பார்வை வந்து இரண்டாம் இடத்துல வந்து பதியுது. அதனாலதான் சொல்றேன், முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானை கட்டியா பிடிச்சவங்க எல்லா காரியத்தையுமே வந்து அவர் செஞ்சு கொடுத்துருவார். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எடுத்துட்ட எடுத்துட்ட காரியத்துல வந்து முயற்சிகள் வெற்றி, அதாவது முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் லாபங்கள் அதிகரிக்கும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.